மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயில நான் பேசி வருகின்றேன். இந்த Maayan Mayam இதை தொடர்ந்து பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில இந்த 2025ஆம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். கடந்த கால கசப்புகளை எல்லாம் மலர்ந்து எதிர்காலத்தில் நன்மை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல செயலை இறைவன் உங்களுக்கு அருள்வானாக. அந்த வகையில பார்க்கும்போது மாயன் மகன்ல ஒரு புதிய அறிமுகம் ஜோதிடம். இந்த ஜோதிடம் என்பதெல்லாம் சேம் ஹார்ட் டிஃப்ரெண்ட் தாட்ஸுங்கிற மாதிரி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இறையருளின் மூலமாகவும் குருவருளின் மூலமாகவும் சொல்லி வருகின்றார்கள் நம் நலன் பொருட்டு. அந்த வகையில பார்க்கும்போது திருப்பூர்ல அதாவது பூர்வீகமாக பாரம்பரிய ஜோதிடர் என்று சொல்லக்கூடிய வள்ளுவர் குலத்துறை ஜோதிடர் என்று சொல்லக்கூடிய இந்த மந்திர ஜோதி அவர்கள் நமது மாயன் மயில தொடர்ந்து மாத ஜோதிடம் மட்டுமல்ல, அதாவது ஒரு பெரிய விஷயம் என்னன்னா நமக்கு ஜோதிடம்னா ரெண்டு தான், ஒன்று ராசி, இன்னொன்று லக்னம். பெரும்பாலும் லக்னம் மூலமாக ஜோதிடம் சொல்வதெல்லாம் அரிதான ஒரு நிகழ்வு தான். அந்த வகையிலே திரு மந்திரஜோதி அவர்கள் நமது மாயன் மயல்ல பார்த்தீங்கன்னா லக்ன பிரகாரம் 12 ராசி 27 நட்சத்திரத்துக்கும் லக்ன ரீதியான பலாபலன்களை எல்லாம் தொடர்ந்து சொல்கின்றார்கள். அதை கேட்டு பார்த்து பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இறையருள், அந்த அருள் ஒன்று ராசியாக இருக்கலாம் அல்லது லக்னாக இருக்கலாம். ராசி அதாவது மதியும் விதியும் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் ஒரு மனிதன் வாழ்க்கையில நல்ல தசாபுக்தி இறையருளும் குருவருளும் சேர்மாயில் வெற்றியை நோக்கி நகர முடியும். அந்த வகையில் பார்க்கும்போது திருமதி மந்திரஜோதி அவர்கள் நமது மாயன் மயல்ல தொடர்ந்து மாத ஜோதிடம் மட்டுமல்ல ஒவ்வொரு கிரகங்களுடைய சிறப்பியல்புகளை பற்றி தொடர்ந்து பேசுவார்.
வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரருக்கு எனது பணிவார்ந்த வணக்கம். 2025 புது வருடம், புது வருடத்துக்கு லக்ன ரீதியான பலன்களை பார்க்கலாம். லக்ன ரீதியாக இந்த புது வருஷத்துல என்னவெல்லாம் நன்மை நடக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த 2025 புது வருஷத்தில் துலா லக்னக்காரர்களுக்கு எந்த மாதிரி நன்மை நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலா லக்னக்காரர்கள் நீங்கள் கொஞ்சம் சிறப்பாகத்தான் இருப்பீங்க, நல்ல முறையாக இருப்பீங்க, கவலைப்படாதீங்க.
ஆறாம் அதிபதி வந்து அதாவது 4க்கு 5க்கு மன ரீதியாகவும் சரி, அல்லது நீங்க ஏதாவது ஒரு பொருள் மேல ஆசை வைக்கிறீங்க, அந்த பொருள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்க நிறைய தடவை இதுவரைக்கும் நிறைய தடவை முயற்சி பண்ணி அதுக்கப்புறம் தான் அது உங்ககிட்ட வந்து சேர்ந்துருக்கும். வேலை எடுத்துக்கிட்டாலும் ஒரு வேலைக்கு நீங்க ஒரு 6 தடவை 7 தடவையாவது முயற்சி பண்ண பிற்பாடு தான் அந்த வேலை உங்களுக்கு வந்து சேரும். அந்த மாதிரி தான் உங்க வாழ்க்கையில இருந்திருக்கும். ஆனா இன்றைய காலகட்டத்தில் வேலை முன்னேற்றம் கிடைக்கும், வேலை நிலையாக அமையக்கூடிய காலமாக அமையும். 4க்கு 5க்கு அதிபதியான சனி பகவான் 6ஆம் இடத்தில் போய் உட்காருகிறார். அதனால வந்து கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்றது உங்களுக்கு பொருத்தமாக அமையும். காலபுருஷ தத்துவப்படி சனி பகவான் தொழில் கர்மஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இன்று 6ஆம் இடத்தில் போய் அமர்வதால் இதுவரைக்கும் தொழில்ல நிலையே இல்லைங்க, ஏதோ ஒரு வேலை செஞ்சிட்டு இருக்கேன், அந்த வேலை கூட வந்து எப்படி இப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரிக்கு ஒரு திருப்தி இல்லாத உங்களுடைய வேலையாக இருந்தாலும், நீங்க ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், பெண்களும் இப்ப வேலைக்கு போயிட்டு தானே இருக்கிறோம். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்க இந்த புது வருஷத்தில் அந்த வேலை உங்களுக்கு நிலையாக அமையக்கூடிய காலமாக இருக்கும். வேலையில முன்னேற்றம் கிடைக்கும். வேலையில நீங்க செய்யற உங்களுடைய அந்த முயற்சி, உங்களுடைய உழைப்பு, அதுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த புது வருஷம் இருக்கும். அதனால் பணவரவு வரும். வேலையில உங்களுடைய முயற்சியும் அது அங்கீகரிச்சு வேலை வந்து ஒரு உயர்வு கிடைச்சு அது வந்து அதனால உங்களுக்கு பணவரவு வரக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். சின்ன சின்ன பிரச்சனைகள் உறவுகள் ரீதியாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் வந்து இந்த புது வருஷத்துல தீந்துருங்க. கவலைப்படாதீங்க, நல்லதே நடக்கும். அந்த அளவுக்கு இந்த புது வருஷம் உங்களுக்கு கை கொடுக்கும். சனி பகவான் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, உங்க குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க, அது ரொம்ப முக்கியம். உங்களுடைய குலதெய்வம் ஆணாக இருந்தா அப்படின்னா தகப்பனாருடைய வழி வழி குலதெய்வம் கோவிலுக்கு ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. நீங்க பெண்ணாக இருந்தால், திருமணம் ஆயிருந்தா கணவனுடைய குலதெய்வ கோவிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. ஒரு சிலர் என்ன பண்றீங்க அப்படின்னா திருமணம் ஆன பிறகும் உங்க தகப்பனாருடைய குலதெய்வ கோவிலுக்கு தான் போயிட்டு வர்றீங்க. கணவனுடைய குலதெய்வ கோவிலுக்கு போனால்தான் உங்களுடைய குலத்தை, உங்களுடைய வாரிசு முன்னேறுவதற்கு உங்களுடைய குலத்தை காத்து நிற்கக்கூடியது குலதெய்வம். கணவருடைய குலதெய்வம், மாமியார் மாமனார் அவங்க வழிபட்டு வந்த அந்த குலதெய்வ கோவிலுக்கு ஒரு முறையாவது போயிட்டு வாங்க.
அது உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். வேலையில ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். வேலை ரீதியாக உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். அந்த வேலை ரீதியாக உங்களுக்கு பண வரவு வரக்கூடிய காலமாக இந்த புது வருஷம் அமையும். கவலையே வேண்டாங்க, தைரியமாக இருங்க, நல்லதே நடக்கும். நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருத்தணி பக்கத்தாடி பாத சனீஸ்வரர் ஆலயம் இருக்கு. இந்த பாத சனீஸ்வரர் ஆலயத்தில் வராகி அம்மன் இருக்கிறாங்க. பஞ்சமுகி வராகி அம்மன் இருக்கிறாங்க. அப்படியே ஒரு 8 அடியில கம்பீரமா உட்காந்துருப்பாங்க பஞ்சமுகி வராகி அம்மன். அந்த பஞ்சமுகி வராகி அம்மனை போய் ஒரு முறை வழிபாடு செய்யுங்க. அந்த அம்பாள் கோவிலுக்கு போய் பாருங்க. எல்லா கோவிலுக்கும் நம்ம கருவறைக்குள்ள போக முடியாது, கருவறை தனியாக இருக்கும். இங்கு இந்த பாத சனீஸ்வரர் ஆலயத்தில் திருத்தணிக்கு பக்கத்தாடி இருக்கிற பாத சனீஸ்வரர் ஆலயத்துக்கு நீங்க போனீங்க அப்படின்னா அப்படியே கம்பீரமாக பஞ்சமுகி வராகி அம்மன் இருப்பாங்க. நீங்க போய் அந்த அம்பாளுடைய பாதத்தை தொட்டு நீங்க வணங்கலாம். சும்மா ஒரு மல்லிகைப்பூ வாங்குங்க, ஒரு 20 ரூபாய்க்கு ஒரு 2 இனுக்கு மல்லிகைப்பூ இருந்தா போதும். மல்லிகைப்பூ வாங்குங்க. வெத்தலை வாக்கு, ஒரு எலுமிச்சாம்பழம், பத்தி சூடம், இவ்வளவுதானுங்க. இதை விட என்னங்க நம்ம சாமிக்கு அர்ப்பணம் செய்ய போகிறோம்? நம்ம மனசைத்தானே அர்ப்பணம் செய்ய போகிறோம். இதை மட்டும் கொண்டு போய் அந்த அம்பாளுடைய பாதத்தில் வச்சு ஒரு முறை வணங்குங்க. வராகி அம்மனை வழிபாடு செய்யறது மிக மிக சிறப்பு. 6ஆம் இடத்தில் சனி பகவான் வந்து அமர்கிறார். வராகி அம்மன் வேலையில் இருக்கும் அனைத்து சிக்கல்களையும் உடைத்து உங்களை முன்னேற்றக்கூடியவர் வராகி அம்மன். அந்த வராகி அம்மனை வழிபாடு செய்யுங்க. இந்த வருஷம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண்பீங்க. Maayan Mayam ஆன்மீக நண்பர்கள் இந்த Maayan Mayam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.